Welcome to Kollywood Talkies. Alphonse Puthren இயக்கத்தில் வெளியான பிரேமம் திரைப்படம் கேரளாவில் மட்டும் இல்லாமல் தமிழகத்திலையும் நல்ல வரவேற்பை பெற்றது. சென்னையில் 200 நாட்களை கடந்து ஓடிய ஒரே மலையாள படம் இதுதான். இதுக்கு முக்கிய காரணம் தமிழகத்து சாய் பல்லவி மற்றும் கேரளத்து மடோனா செபாஸ்டியன். மடோனா செபாஸ்டியன் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். மடோனா கேரளாவில் இருக்கிற எர்ணாகுளத்துல பிறந்திருக்காங்க. இவங்க பெங்களூர்ல பிகாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு நல்ல நடிகை மட்டும் இல்லை, திறமையான பாடகியும் கூட. கர்நாடக இசை மற்றும் வெஸ்டர்ன் மியூசிக்கை முறைப்படி கற்றவங்க. இவங்க மலையாள இசை நிகழ்ச்சியான மியூசிக் மோஜோ ஷோல பாடியிருக்காங்க. இந்த ஷோ மூலமா மக்கள் மத்தியில ரொம்ப பிரபலமானாங்க. இதை தொடர்ந்து சூர்யா டிவில ஒரு நிகழ்ச்சியில ஆங்கராகவும் இருந்திருக்காங்க. இவங்களை டிவியில பார்த்த பிரேமம் இயக்குனர் அல்போன்ஸ் புத்திரன் இவங்களை நடிப்பு தேர்வுக்கு அழைத்து நடிகையாகவும் தேர்வு செஞ்சாரு. முதல்ல அனுபமா நடிச்ச கேரக்டர்ல தான் மடோனா நடிக்கிறதா இருந்தது. ஆனா அதை விட செலின் கேரக்டர் தான் பொருத்தமா இருக்கும்னு இயக்குனர் நினைச்சதால செலினா நடிச்சாங்க. பிரேமம் பட வெற்றியை தொடர்ந்து தமிழ்ல காதலும் கடந்து போகும், பவர் பாண்டி, கவன் ஆகிய படங்கள்ல நடிச்சாங்க. இவங்களுக்கு நடிப்பை விட பாடுறதுல தான் அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கு. மடோனா தீபக் தேவ் மற்றும் கோபி சுந்தர் போன்ற இசையமைப்பாளர்களின் இசையில பாடியிருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே மியூசிக்ல ரொம்ப ஆர்வம் கொண்ட இவங்க யூடியூப் ப்ரூட்டஸ் படத்துலையும் பாடியிருக்காங்க. இவங்க ராபி ஆப்ரஹாம் என்பவர் கூட சேர்ந்து எவர் ஆஃப்டர் என்கிற இசைக்குழுவையும் நடத்திட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.